பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
மூன்று தமிழும் ஓரிடம்
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சென்று.
மூன்று தமிழும் ஓரிடம்
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் நானா மறவேன், உன்னை நானா மறவேன். வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடு உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை, எதையுமே தாங்கிடும் இதயம் நானா மறவே, உன்னை நானா மறவே, நானா மறவே.
ஒற்றாத வளர்ச்சான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதினை தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தாய் தந்தையே, செல்வமுடைய வணக்கம் அம்மா.
வாழ்க வாழ்ந்திருக்கலாம் பாப்பா.
நல்லா இரு மகனே.
என் அருமை செல்வங்களே, அன்பால்
நல்லா மகளே.
பொண்டாட்டிக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேன்.
அமுதூட்டி நண்பால் தேரூட்டி வெள்ளி கிண்ணத்தை முதல் நிறைவைத்து வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வங்களே, நீங்கள் இதுவரை இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று எங்கள் உளமாற வாழ்த்துகிறோம்.
ஏய் அப்பா அப்படியாகட்டப்பா.
நீங்கள் நலமோடு
சரிங்கப்பா.
என்ன சும்மா வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் எப்படி அது ஒரு வாட்டி வைக்கல, ரெண்டு வாட்டி வைக்கல.
இல்ல அம்மா அம்மா பார்த்தா வேணும் சொல்ற மரியாதை வச்சு.
ஏன் எங்க அப்பா லூசா? எங்க அப்பா எங்க அப்பா லூசா?
கேளுமா, எத்தனை வாட்டி வணக்கம்டா?
இல்ல நானும் சரி விடுமா,
எத்தனை வணக்கம்?
எத்தனை வணக்கம்?
சரி விடு, சரி விடு, லூசா தான் இருக்கட்டும் விடு.
ஏதோ ஒரு வணக்கம் ஒரு ரெண்டு வாட்டி பட்டாதாரம் விட்டுரு. ஏய்
என்னடா சொல்ற?
சரி பரவாயில்ல இருக்குமா. குழந்தை வந்து குழந்தைகிட்ட பேசலாம். வணங்க, இலவச வணக்கங்க.
மகனே எப்படி இருக்கிற? நல்லா
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறோம்ப்பா.
இருக்கிறியா மகனே?
இலவசமா வாங்க.
வணக்கங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
எங்க வெளிநாடு போயிருந்தீங்களா?
ஆமா.
ஆமா, பட்டப்படிப்பு படிக்க.
என்னத்துக்கு? ஓ, பட்டப்படி படிச்சுக்கிறீங்களா?
ஆமா.
பட்டப்படி படிச்சுக்கிறீங்க. சரி, அப்போ சாமாத்தி உங்க சாமாத்தியமா என் சாமாத்தியம் பார்க்கலாமா?
என்ன செய்ய போற?
நீ வெளிநாட்டில் படிச்சுக்கிற, நான் உள்நாட்டை படிச்சுக்கிறேன், சாமாத்தியம் பார்க்கலாமா?
ஆமா, என்ன செய்ய போற?
சரி, இப்போ நான் சொல்கிறேன், அது கரெக்டாக நீ பண்ணணும். இப்போ ஒரு நாட்டு உங்கள் அப்பா மாதிரி ஒரு மன்னர் இருக்கிறார்.
ஆமா,
அந்த நாட்டில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு ஆள் மன்னரை மாற்றிக்கினே இருப்பாங்க.
வருஷத்துக்கு ஒரு ஆள்.
ஆமாம், மன்னரை மாற்றிக்கினே இருப்பாங்க. அந்த மன்னரை மாற்றி சும்மா விட மாட்டாங்க. அந்த ஒரு வருஷம் அவர் ஆண்டுட்டாக்கா ரெண்டாவது வருஷம் காட்டில் எடுத்து விட்டுருவாங்க. ஒரு கடல் இருக்குது, கடல் தாண்டி ஒரு காடு. அந்த காட்டில் சிங்கம் புலிலாம் அடிச்சு கொண்டு போடும். இதே போல் நிறைய பேர் செத்துக்கிறாங்க.
அப்படின்னா யாரும் வரமாட்டாங்களே.
ஆசை பதவியில் அதே நிறைய பேர் செத்துக்கிறானுங்க.
ஆமா,
அந்த நாட்டை உங்ககிட்ட போச்சா நீ என்ன பண்ண? நாட்டை ஆளியோ ஆட மாட்டேன்.
நான் ஆள மாட்டேன்.
ஆ, ஏன்னா உயிர் பயம்.
எனக்கு வேணாம். எனக்கு ஏன்னா உயிர் பயம். ஒரு வருஷம் பத்து நம்ம போய் செத்துட்டா அதனால வேணாம் எனக்கு.
நீ ஆள மாட்டேன். ஆ, மூளையை கூட யூஸ் பண்ண மாட்டேன்.
ஏ இதெல்லாம் வேணாம்.
ம், ஆனால் அந்த நாட்டை நான் ஆள்வேன்.
நீ ஆளுவியா?
ஆமாம்.
அது எப்படி?
ம், எப்படின்னு கேட்டால் அந்த நாட்டை என்கிட்ட ஒப்படைச்சா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
உங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்கப்பா இந்த நாட்டை. ஆமா.
ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷத்தில் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ஆ, என்ன பண்ணுவேன்?
அந்த காட்டில் இருக்குது பார், 3 மாசத்துல அந்த காட்டை அழிச்சிடுவேன்.
காட்டு.
ஆமாம், அடுத்து 2 மாசத்துல இந்த நாட்டை தூக்கி அந்த நாட்டில் சேர்த்துருவேன் ஜனங்களை.
ஆ,
அதுக்கப்புறம் லாஸ்ட் 3 மாசத்துல எல்லா படைகளும் அங்கே எடுத்து சேர்த்துருவேன். அங்கே ஒரு நகரத்தை உருவாக்கிட்டு அந்த நாட்டுக்கு மன்னர் தேவை.
தேவை இங்க முடிஞ்சிடும்.
எனக்கு இந்த ஒரு வருஷத்துல இங்கே முடியுது. இங்கே முடிஞ்ச உடனே எனக்கு கப்பலை தூக்கி அந்த நாட்டில் விட்டுறாங்க காட்டில்.
ஆ,
அது காடு இப்போ நாடாகி போச்சு. இப்போ அந்த நாட்டை நான் ஆளுவேன். எப்படி ஐடியா?
ஏய், உனக்கு
அது அது மூளை ஆராய்ச்சி பண்ணணும் தெரியுமா?
உண்மைதான்பா.
பரவாயில்ல, உங்களுக்கு நாட்டிய நிகழ்ச்சி உண்டு, பிரமாதமா நாட்டியம்.
நாட்டிய கலை அப்படியா?
ஆமா, நாட்டுப்புற கலை அட்டகாசமா ஆடுவா. ஆ, லம்பா இருப்பா, கும்புன்னு இருப்பா. புது மாடல் இது வரைக்கும் அவளை நீங்க பார்த்தே இருக்க முடியாது.
அப்பேற்பட்ட நாட்டியம்
ஐயா, அவ்வளோ ஒரு அழகா இருப்பாளா?
ஆமா, அவளை அருமா இருப்பா, ஆளு கும்முன்னு இருப்பா. ஸ்டேஜா கூட அங்கங்க பள்ளமா ஆகும். நீங்க வேணா பாருங்க, அவளை அருமா வருவா.
ஆ, அதுல
வரைச்சல் பார்க்கலாம்.
பல கலைகளை கை வச்சுக்கிறான்.
என்னடா
கதகளி, குச்சிப்புடி, பேலே, பரதநாட்டியம் எத்தின்னு பூச்சின்னு ஆட போறா பாரு.
குச்சிப்புடி நாட்டிய ஆட்டம்.
இப்ப பாரு.
என்ன
இதுனா எங்க வீட்டு ரைஸ் மில் மாதிரி ஆட்டி கிடக்கு. டிக்கு டிக்கு டிக்கு.
அங்க ஊரு நெல்லு கொட்டினா பத்தி ஆடி கிடக்க டிக்கி டிக்கி டிக்கின்னு ஆடி கிடக்கும். இங்க நெல்லு கொட்டினா என்ன வரும்?
இங்க நெல்லெல்லாம் கொட்டாதீங்க, நொய்யா கொட்டுங்க.
வேற ஏதாவது கொட்டணும். நொய் மாவா தான் வந்து வீயா. ஏய், எப்ப கூப்பிட்டு வந்த உன்ன? ஏன் மணி நேரம் ஆச்சு?
ஐயோ, இது தெரியாதா?
தெரியாதா?
கொஞ்சம் வெளியே போயிருந்தேன்.
வெளியே போனா கைவினா இல்லையா? ஏ, வெளியே போனியா கைவினா இல்லையா?
ஏ,
என்ன
வெளியே போயிருந்தேன்டா.
அதை தாண்டி சொல்றான், வெளியே போனியா கைவினா இல்லையா?
வெளியே என்ன வெளியா?
என்ன வெளியே அந்த படபடா படபடா சல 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 படபடா படபடா சல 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 சல.
தல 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 தல.
ஆமா, ரெண்டு மயிர் மாட்டினா சல சல.
அது இல்ல, நான் கொஞ்சம் கன்னியாகுமரி வரைக்கும் போயிருந்தேன்.
வேற என்ன? கன்னியாகுமரிக்கா? என்ன அது முருகர் பாக்கா?
முருகர் அங்கே இருக்கிறாரு.
அங்க இல்லையா?
அங்க எங்கடா இருக்கிறாரு?
இல்லை கேட்டேன் நான், திருச்சி வாங்க.
ஆஹா.
சரி பரவாயில்லம்மா, அதெல்லாம் விடு.
ஆ சரி,
இந்த மாதிரி இளவரசர்லாம் வந்துக்கிறாங்க வெளிநாட்டுலேருந்து.
யார் யாரு?
அவர் இளவரசர், இளவரசம்மா, இவர் என் ஜாமானு
ஏய் எஜமான்றா?
எஜமானு. அந்த அம்மா வந்து நீயே கண்டுபிடி.
உங்க பேத்தியா?
சீ,
ஏம்மா என்னம்மா என்னம்மா பேசுற?
ஐயோ,
வாய மூடுமா. எங்க அம்மா.
எங்க மாமா இவரு.
சின்ன வயசுல வேலை போல தள்ளி விட்டாங்க.
அட பாவி.
எத்தனாம் தரம்? நாலாம் தரமா?
அஞ்சாந்தாரம்.
டேய், உன்னை மகாராணி அம்மான்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் சும்மா கிடக்காத கேட்கல உன்னை.
சரி பரவாயில்ல இருக்கட்டுமா.
ஆ, நான் ஆடினால் முதலே வந்து.
நாட்டு போறக்களை சிறப்பாடு எல்லாரும் குத்துவாங்க. எப்பவுமே முன்ன குத்தாங்க, பின்னா தான் குத்தாங்க. கமா அம்மா, அங்கேயும் போடுமா மகாராணி.
வணக்கம் வணக்கம்மா. அம்மா மகாராணி அம்மா.
நல்லா இருமா.
பாத்தியா?
மொத்த கொல்லும் தேத்துரா பாய்களே.
இப்ப நான் இங்க என்ன பண்ணிட்டோம்?
ஏமா தலகான் பாய்த்தான் பார்த்து தூங்க பலால் பலான் அடிப்பேன்.
இல்லைங்க.
நாட்டு நிகழ்ச்சி கமா நாட்டு போடுற கலை ஓடிவா.
ஆ ஆ, ஏய் ஆரம்பம்.